Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. Exam fever. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா exam fever. So exam fever வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபீவராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓகே, நமக்கு இருக்கிறது அடுத்த ஒரு நாலு மாதம்தான், நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னென்னா இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே வந்து உங்களுக்கு வந்து இப்போ காலையில் எந்திரிச்சதுமே நம்ம வந்து என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் நமக்கு எல்லாமே தெரியும், ஓகேங்களா? ஆனாலுமே ஒரு உடம்புக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அமிலம் சுரக்கும், ஒரு ஆசிட் வந்து அது எ அது எப்போ சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்களில் தான். அதாவது நமக்கு எக்ஸாம் டேட் என்னங்கிறது எக்ஸாக்டாக தெரிஞ்சிருச்சுல்ல, நாட்கள் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிட்டே வருது இல்லை, இப்போ தான் வந்து நமக்கு அந்த எக்ஸாம் ஃபீவர் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதாவது நல்லா தான் இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உடம்பு சுடுற மாதிரி, லைட்டாக டயர்டாக இருக்கிற மாதிரி. ஸோ அதாவது ஏதோ ஒரு சிந்தனைக்குள்ளேயே வந்து அந்த புக்குக்குள்ளே வந்து படிக்கிற மாதிரி. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஓகே எதையும் திங்க் பண்ணாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் புக்கில் படிக்கலாம் நம்ம நினைப்போம். ஆனால் அது செயல்படுத்தவே முடியாது. ஏன்னா மல்டிபிள் தாட் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து மைண்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து வயிற்றுல புளியை கரைக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, கேள்விப்பட்டிருப்போம்ல, ஐயோ அப்பா வயிற்றுல புளியை கரைச்சிருச்சுடா அப்படிம்போம்ல, அது லைட்டாக நம்ம வந்து அதை உணர ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது லைட்டாக வந்து அதை உணர ஆரம்பிப்போம் மீன்ஸ் என்னென்னா, நமக்கு வந்து காலையில் எந்திரிச்சதுமே, அதுவும் வந்து எஸ்பெஷலி வந்து மண்டே மண்டே மார்னிங் எந்திரிச்சதுமே அந்த அமிலம் வந்து அதிகமாக வந்து சுரக்கக்கூடிய நாள் அதுதான், ஓகேங்களா? ஏன்னா வாரத்தினுடைய முதல் நாள், ஓகே இந்த வாரம் ஐயோ இன்னும் இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது அவ்வளோ படிக்கணும் இவ்வளோ படிக்கணும். ஏன்னா சண்டே நமக்கு வந்து தெரியாது. ஏன் சண்டே நமக்கு தெரியாதுன்னா, சண்டே நம்ம கொஞ்சம் பிஸியாக இருப்போம் வீட்டில், அது இதுன்னு பிள்ளைங்கள்லாம் இருக்கும், எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டு அது நான்வெஜ்ஜு சமைக்கிறது, ஒரு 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 பிஸி ஸ்கெடியூல்லே இருப்போம். துணி துவைக்கிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்ட்டு வீட்டு வேலையிலே நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நம்ம அதை பற்றி தாட் இருக்காது. திங்கக்கிழமை பிள்ளைங்கள் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு தாட்டிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம புக் எடுத்து படிக்கும்போது தான் நமக்கு ஒரு பயம் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எக்ஸாம் ஃபீவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து அந்த ஃபீவரோடைய டெம்பரேச்சர் வந்து அதிகமாகிட்டே போகும். இது என்ன சார் பண்ணுறது, இதுக்கான தீர்வு என்ன? அதேமாதிரி அறிகுறின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அறிகுறிங்கிறது இதுதான், ஓகேங்களா? ஒருத்தர் சொல்லுவாங்களே, லவ் பண்ணால் எந்த மாதிரி உடம்புல சிம்டம்ஸ்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லுவாங்க, ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. பசிக்கும் சாப்பிட முடியாது, தூக்கம் வரும் தூங்க முடியாது, ஏதோ உள்ளுக்குள்ளே வந்து உடம்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாதிரி வந்து ஒரு கரப்பாம்பூச்சியோ ஒரு ஒரு பூச்சி வந்து ஊறுற மாதிரியே இருக்கும். அதாவது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உடம்பு ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக ஹீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? அது ஒரு ஃபீவர் வர மாதிரியே இருக்கும்.
அப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம் அப்படிலாம் இருக்குது. அப்போ நான் லவ் பண்ணுறேன்னா, லவ் பண்ணல, நீ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிறேன்னு அர்த்தம், எக்ஸாமுக்கு கிட்ட வந்துட்டேன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறதுலாம் லவ் பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வருமோ அதே சிம்டம்ஸு இப்போ டிஎன்பிஎஸ்சி பசங்களுக்கு அந்த எக்ஸாம் கிட்ட வரும்போது சேம் அதே மாதிரி வரும். பாருங்கள், அதிகமாக சாப்பிடவே தோணாது. நல்லா உட்காந்து திருப்தியாக சூப்பராக சாப்பிட்லான்னு தோணும், தோணாது. ஏதோ ஒரு ஏதோ ஒரு இதுக்குள்ள நமக்கு அதிகப்படியான கோபம் வரும். ஏன் கோபம் வரும்னா, நம்ம நம்ம நினச்சது செய்ய முடியலையே, நாள் வேறு கம்மியாக இருக்குது, நம்ம அதுலேயே அந்த பதட்டத்தில் இருப்போம். பிள்ளைங்க அதுக்குன்னு பார்த்து ஒரு சின்னதாக ராவடி பண்ணும், கூப்பிட்டு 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 ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாம் ஏதோ ஒரு திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். அட இருடா சும்மா நைன் நைன் ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களை திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் வந்து வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதுக்கான தீர்வு என்னங்க சார் அப்படின்னா, தீர்வுங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் தான். என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கு? மைண்டில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்துக்கணும். ஓகேங்களா? என்னென்னா, வரக்கூடிய நாட்கள் இந்த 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 இதோடவே, அதாவது இந்த ஃபீவரோடவே நீங்கள் வந்து படிச்சிங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் படிக்கிற பாடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மேலோட்டமாக அறகுறையாகவே தான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம உடம்பு சரியில்லைன்னு நம்ம ஃபுல்லாக சாப்பிட முடியுமா? உடம்பு சரியில்லை, நிஜமாலுமே உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஊசி போட்டு வந்துட்டோம், ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்போ நம்ம போய் உட்காந்துட்டு கறியும் சோறு உட்காந்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஏதாவது கஞ்சி கிஞ்சி குடிப்போம், ரசம் வச்சு சாப்பிடுவோம், லைட்டாக தான் சாப்பிடுவோம். ரொம்ப உடம்பு வந்து எடுத்துக்காது. அது மாதிரி தான் அந்த ஃபீவரில் இருக்கும்போது நீங்கள் படிக்கிற கண்டென்ட்டுமே வந்து உடம்புக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய எடுத்துக்காது, உங்கள் மைண்டில் வந்து நிறைய எடுத்துக்காது. ஸோ அந்த ஃபீவரை எப்படி சார் தவிர்க்குது, என்ன டேப்லெட் போட்டால் அந்த ஃபீவரை வந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட் அப்படிங்கிறது உங்களுடைய மனசளவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கணும். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஃபீவரோடு படிச்சிங்க, ஃபீவர் இருக்கணும் தான்ப்பா, ஆனால் அந்த டெம்பரேச்சர் ஹை டெம்பரேச்சர் ஆகிடக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஹை டெம்பரேச்சர் ஆயிடுச்சுன்னா கண்டென்ட் வந்து உங்கள் மைண்டில் பதியறதுங்கிறது ஸ்ட்ராங்காக பதியாது. ஸோ இப்போ வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஒன்றே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ஃபீவர்லேருந்து தவிர்க்கலாம். என்னென்னா ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ, இப்போ இந்த வாரம் என்ன படிக்கிறீங்க, என்ன என்ன படிக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு அது மேலே மட்டுமே அதிகப்படியான தாட்டு வைங்க. இப்போ நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, சார் நான் டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணணுன்னா என்னென்னங்க சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் சொல்லுவேன், தம்பி இந்த ஐம்பது ஜிகே லெசன் ரொம்ப முக்கியம், இதை படி. சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் இருக்கக்கூடிய நியூ புக்கில் இருக்கக்கூடிய பாடங்கள், ஓகே, சிக்ஸ்த் டு டென்த்து எத்தனை இயல் இருக்கும்? ஒரு சாலிடாக வந்து ஒரு ஐம்பது இயல் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஐம்பது நாற்பது இயல் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, ஒரு நாற்பத்தஞ்சு இயல் இருக்குப்பா. தான் இந்த ஒரு நாற்பத்தஞ்சு ஜிகே பாடம் இருக்குது. இந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு முக்கியமான ஒரு மேக்ஸ் டாபிக், ஓகேங்களா? ஒரு ஏழு எட்டு டாபிக் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ வார வாரம் வந்து என்ன பண்ணுறப்பா, நீ வந்து ஒரு டாப்பிக்கையும் முடிக்கணும், ப்ளஸ் ஜிகேவையும் படிக்கணும், தமிழையும் நீ படிக்கணும்ப்பா. இதெல்லாம் படிப்பா சார், இதை படித்தா பாஸ் பண்ணிடலாமா? உடனே என்ன ஒரு தாட் வரணும், சார் இதை படித்தா பாஸ் பண்ணிடலாமா, இது போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நான் அதுக்கு என்ன பதில் சொல்லுவேன், இது போதாதுப்பா, பட் நீ பாஸ் பண்ணுறதுக்கு பேசிக்கான ஒரு விஷயம் இது கண்டிப்பாக தேவை.
இது இல்லாமல் நீ பாஸ் பண்ண முடியாது. சரிங்க சார், இதை படிச்சுட்டா பாஸ் பண்ண முடியுமா? இதை படிச்சுட்டா பாஸ் பண்ண முடியாதுன்னு உறுதியாக சொல்ல முடியாதுப்பா. ஆனால் நீ பாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக இதை படிச்சிருக்கணும். அதாவது பேஸ் மட்டம், இதுதான் வந்து பேஸ் மட்டங்கிறது. இந்த பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா பில்டிங் டக்கு டக்குன்னு எழுப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த பேஸ் மட்டம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, நீங்கள் பில்டிங் மேலே எப்படி எழுப்புறது, எப்படி கான்க்ரீட் போடுறது, அதெல்லாம் திங்க் பண்ணாமல் பேஸ் மட்டம் கட்டுறதில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், உறுதியாக இருக்கணும். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இங்கே பாருப்பா, இந்த நாற்பத்தஞ்சு லெசன்ஸ் படி, இந்த நாற்பத்தஞ்சு தமிழை முடி, ஃபஸ்ட்டு அதை படி, அதை படித்து முடி. முடிக்கிற வரைக்கும் வேறு எதை பற்றி திங்க் பண்ணாத. நீ வந்து முடிச்சதுக்கப்புறம் நீ யோசி, உனக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். நீங்கள் இந்த இடத்துல நின்று யோசிச்சினா ஒன்றும் பண்ண முடியாது. கற்பனையாக நீ ஒரு விஷயத்தை இங்கே நின்று யோசிக்க முடியாது. அப்படி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு பயம் அதிகமாக வரும். இதே நீ ஒரு நாற்பத்தஞ்சு ஜிகே லெசன்ஸையும் six to twelve tenth twelfth வரைக்கும் வந்து நீ இருக்கிற இயல், ஓகே, சிக்ஸ் டு டுவெல்த்து எவ்வளோ இயல், ஒரு அறுபது இயல் இருக்குங்களா? அது டென்த்து வரைக்கும் இருக்கிற இயல் நல்லா படிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்தில் ரொம்ப முக்கியமானது நீங்கள் படிச்சிங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? லெவன்த்தில் வந்து ஒரு சில இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஓகேவா? செய்யுளுடைய பாடல் வரிகள்லாம் ரொம்ப தேவையில்லை. பட் அந்த நூல்வெளிகள், பொருள் தருக, அப்புறம் புக் பேக்கில் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி ஒரு அறிஞர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, அந்த இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா டெப்த்தாக படிச்சினாலே அப்புறம் டுவெல்த்தில் தேவையான கண் இயலுக்கு உண்டான கண்டென்ட் மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது ஓரளவு. அதாவது நீ ஓல்டு புக்கு படிக்கணுமான்னு ஒரு கேள்வி வரும், சார் ஓல்டு புக்கு படிக்கணுமா சார்? ஜிகேல அட்வான்ஸ் இது லெவன்த் டுவெல்த்து எல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப டெப்த்தாக படிக்கணும். தம்பி ஃபஸ்ட்டு இதை முடி, இதை முடிக்கிற வரைக்கும் வேறு எதை பற்றியும் திங்க் பண்ணாத. இது எவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு டைம் கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்கப்பாரு, அவ்வளோதான். தாட் இது மட்டுக்குள்ளே வை. அடுத்ததுக்கு நீ போக, அடுத்ததுக்கு போனீங்கன்னா நீ கரண்ட்டை என்ன முடிக்கணுமோ அதை முடிக்க மாட்டே. ஏன்னா அது இருக்குது, இவ்வளோ இருக்குது, அது இருக்குது, கா நான் டைமை கால்குலேட் பண்ணுவேன், நாட்களை கால்குலேட் பண்ணுவேன், ஒன்றுமே உன்னால் பண்ண முடியாது. கடைசி நீ என்ன பண்ணியிருப்ப, நான் சொன்ன இந்த பேஸ் மட்டுமே நீ ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக போட்டிருக்க மாட்டே, பேஸ் மட்டுமே நீ வந்து கட்டியிருக்க மாட்டே. என்னது அட்வான்ஸாக ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி பேஸ் மட்டும் கூட கட்டியிருக்க மாட்டே. ஆனால் எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் பேஸ் மட்டும் எவன் ஸ்ட்ராங்காக போடுறாங்களோ அதுக்கப்புறம் வந்து பில்டிங்கை நீங்கள் அரைகுறையாக கூட பில்டிங் எழுப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு போய் குடி போய் நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் இருக்கலாம். அதான் நான் சொல்கிறேன், நீ ஃபஸ்ட்டு இந்த நாற்பத்தஞ்சு லெசன் ஒரு ஏழு எட்டு மேக்ஸ் டாபிக் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு இயல் டு ஒரு ஐம்பத்தஞ்சு இயல். ஓகேவா? நான் தான் சொல்கிறேன்ல, நாற்பத்தஞ்சு இயல் ஏன் சொல்கிறேன், சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் நல்லா தரவாக படிச்சுக்கோ, லெவன்த் டுவெல்த்து நீடட் டாப்பிக்காக படிச்சுக்கோ. சார் ஓல்டு புக்கு படிக்கணுமா? நான் ஒன்று சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் சார், நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் சார், இப்போ கடைசி எனக்கு ஒரு மாதம் தான் சார் இருக்குது, நான் இப்போ எப்படி சார் நான் பண்ணுறது? தம்பி ஒரு மாதம் இருக்குல்ல, இந்த ஒரு மாதத்தில் ஷார்ட் கட்டாக ஷார்ட் ட்ரிக்காக யூஸ் பண்ணி எதை எதெல்லாம் நீ படிக்கணுமோ படிச்சுக்கோ. சார் நான் ஓல்டு புக்கே படிக்கல, படிக்கலையா? ஓகே, நீ எந்த பாருங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பதினஞ்சு previous question paper Tamil paper Tamil download பண்ணிக்கோங்க. ஓகேவா? எவ்வளோ வரும் உங்களுக்கு? குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணியிருக்கிறதும் ஒரு ஜென்ரல் தமிழ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு செட்டு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிங்க. அது ஒரே பிடிஎஃபாக, ஓகே இந்த ஒரே பிடிஎஃபாக நானே கொடுக்குறேன். இதில் படி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும், ரெண்டாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அதை படிச்சுட்டு போகணும். ஓல்டு புக்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட் அதுக்குள்ளே வந்துடும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இருக்கிற தமிழ் எல்லாமே ஓல்டு புக்கை பேஸ் பண்ணி வர்றது தான்.
புது புக் எப்போ இப்போ ரீசெண்டாக தான் இப்போ புது புக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னால் ஓல்டு புக்லேருந்து தான் எடுத்திருப்பாங்க. போ ஓல்டு புக்கு நீ படிக்கலாம்னு இதை வச்சு நீ சமாளிச்சுட்டு போயிடலாம். கிட்டத்தட்ட நீ நைன்ட்டி ஃபைவ் அபோங்கிறது அழகாக நீங்கள் எடுத்துகிட்டு நியூ புக்கை படித்தாலே எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் நீங்கள் எடுத்துடலாம். அப்படி ஓல்டு புக்லேருந்து கேட்டால் ஒரு அஞ்சாறு கேள்வி கேட்குறானா அந்த ஓல்டு கொஷின் படித்தா முடிஞ்சு போச்சு, ஒரு இது முடிஞ்சில்ல. ரெண்டு நாள் மூணு நாள் உட்காந்துனா நீ அந்த பதினஞ்சு செட்டு கொஷின் படிச்சுட்டுவீங்க. ஏன்னா எல்லாம் படித்த கண்டென்ட் தான் உங்களுக்கு இருக்கும். படிக்காத எதுவோ அதான் ஓல்டு புக்கோடது. அது நீட்டாக என்ன பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சு படித்தா முடிஞ்சு. அதிகபட்சம் மூணு டு நாலு நாளில் முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிருச்சா? அப்போ அந்த தீர்வு எப்போ நமக்கு ஈஸியாகும்? நீ இந்த அறுபது இயல் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா தான் உனக்கு அந்த தீர்வு கிடச்சிருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் உனக்கு ஈஸியாக இருக்கும். நீ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் படிக்கணுமா, பதினஞ்சு செட்டு படிக்கணுமா, ரெண்டாயிரம் கொஸ்டின் படிக்கணுமான்னு நீங்கள் ஆச்சரியமாக பெரிய லெவலில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ஈஸி. எப்போ இந்த பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பேஸ் மட்டத்தை ஸ்ட்ராங்காக போடுங்க. ஏன்னா பேஸ் மட்டத்தில் நீங்கள் எல்லாமே படிச்சிட்டீங்கல்ல, அதை பேஸ் பண்ண வரக்கூடிய கொஸ்டின் தானே அந்த ரெண்டாயிரம் கொஸ்டின். அதில் ஆயிரத்தி எட்நூறு கொஸ்டின் உனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் இருக்கும், இரநூறு கொஸ்டின் தெரியாததாக இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணி படித்தா முடிஞ்சு போச்சு. கிளியருங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் செகண்டரியாக ஒரு தீர்வு இருக்குது. நீங்கள் எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் தீர்வு இருக்குது. அதுக்கு தீர்வுக்கு இந்த பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ மைண்டில் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்போவுமே நீங்கள் படிக்கிற அந்த விஷயத்தை பிரித்து வச்சு படிங்க. பிரித்து வச்சுன்னு என்ன, ஓகே ஃபஸ்ட்டு இதை முடிக்கலாம், இதை முடிக்கிற வரைக்கும் தேவையில்லாத தாட்டு உள்ளே கொண்டு வந்து அது இதுன்னு ரொம்ப பயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு அட்லீஸ்ட் நான் இதை ஃபஸ்ட்டு முடிக்கிறேன், முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் என்னால் என்ன மேலோட்டமாக என்னென்னலாம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம வந்து மேட்ச் பண்ண முடியுமோ மேட்ச் பண்ணிட்டு போயிடலாம். பட் பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேஸ் மட்டத்தில் நீ ஸ்ட்ராங்காக இல்லாமல் நான் சொல்கிற அந்த நாற்பத்தஞ்சு லெசன், நான் சொல்கிற அந்த நாற்பத்தஞ்சு டு ஐம்பது இயல் நீ ஸ்ட்ராங்காக இல்லைங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக படித்தாலும் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எப்படி சார் ஸ்ட்ராங்காக படிக்கிறது? நீங்கள் சொல்கிறது என்ன மெத்தட்னா ஃபீவர் இல்லாமல் படிக்கணும். ஃபீவரை நீங்கள் ஒழிக்கணும். சார் ஃபீவர்னா என்னது? லைட் ஃபீவர் இருக்கணும் தான். ஆனால் அந்த லைட் ஃபீவரே வந்து பார்த்தோன்னா மைல்டாக தான் இருக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ஃபீவரோடு நீங்கள் படிங்க. ரொம்ப ஹை ஃபீவர் வரக்கூடாது. ஹை ஃபீவர் எப்போ வரும்? நிறைய விஷயங்கள் நீங்கள் தலைக்குள்ளே போய் போட்டுக்கிட்டீங்கன்னா தான் ஹை ஃபீவர் வரும். ஃபஸ்ட்டு இந்த பேஸ் மட்டத்துக்கு நீங்கள் முடிச்சிட்டிங்களா? எவ்வளோ பர்சன்டேஜ் முடிச்சிட்டீங்க? கிட்டத்தட்ட முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது யோசிங்க. நான் அதுவே நான் முடிக்கல சார், அதுவே நான் அவ்வளோ இருக்குது சார், நான் இவ்வளோ ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்குன்னா ஃபஸ்ட்டு அதை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ நம்மளோட KRISHOBA ACADEMY-யில் நம்ம பேட்சுக்காக இருக்கட்டும் யூடியூப்புக்காக இருக்கட்டும் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி பிளானில் இப்போ நம்ம ஆறாவது வாரம் வந்துட்டுருக்கோம். ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன், பதினஞ்சு வாரம் முடிக்கிற வரைக்கும் நீ எதை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. அந்த பதினஞ்சு வாரம் தான் உன்னுடைய பேஸ் மட்டம். அந்த பேஸ் மட்டம் முடிக்கிற வரைக்கும் நீ உன்னோட தாட் எதுக்குள்ளேயும் போக வேணாம். அந்த பேஸ் மட்டம் நீ முடிச்சிட்டின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பாருங்கள் மீதி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களும் ஈஸியாக நம்ம முடிக்கிற மாதிரி நம்ம பண்ணிடலாம். ஆனால் பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பேஸ் மட்டத்திலே உனக்கு பாஸ் ஆகிறதுக்கான மார்க்கு தேவையான நீடட் மார்க்கு உனக்கு எடுக்க வச்சிருவேன் நான். மீதி இருக்கக்கூடியது எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கு தான்.
அதுக்கு நீங்கள் வந்து இப்போ இருந்தே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு ஓவராக நீங்கள் வந்து ம மண்டைக்குள்ளே போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபீவரோட தான் படிப்பீங்க. அப்போ ஃபீவரோட படிக்கும்போது என்ன ஆகும்? மேலோட்டமாக படிப்பீங்க. மேலோட்டமாக படிக்கிறது என்ன ஆகும்? நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். படித்ததெல்லாம் மறக்கிற மாதிரி இருக்கும், படிக்காத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், தெளிவாக இருக்காத மாதிரி இருக்கும். எங்கேயோ நினப்பு வச்சுக்கிட்டு புக்கு மேலே நம்ம வந்து ஏதோ இப்போ வாசிக்கணும்னு வாசிச்சுட்டு இருப்போம். ஆனால் மண்டையிலே ஏற ஒரு மணி நேரமும் ஒரே பேராகிராஃபில் உட்காந்துட்டு இருப்போம். ஏன்? எங்கேயோ நினப்பு இருக்குது, புக்குக்குள்ளே நினப்பு இல்லை, அவ்வளோதான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ வரக்கூடிய நாட்கள் மைண்டு ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, கோவப்படாதீங்க, வீட்டில் யாரையும் கத்தாதீங்க. யார் எதை கேட்டாலும் இப்போ நமக்கு கோவம் அதிகமாக வரும். ஏன்னா நம்ம நம்மளை சுற்றி ஒரு நெருப்பு வளையத்துக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கோம். நம்ம யாராவது கிட்ட வந்தாலே நம்ம ஹீட் ஆகிடுவோம். நம்மளை யாராவது ஒரு சுரண்டி விட்டாலே நம்ம ஹீட் ஆகிடுவோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு டெம்பரேச்சரில் இருக்கிறோம் நம்ம. பட் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க, ரிலாக்ஸாக படிங்க, ரிலாக்ஸாக படிங்க. ஏன் ரிலாக்ஸாக படிக்கணும்? எப்போ நம்ம ரிலாக்ஸாக படிக்க முடியும்? உங்களுக்கான டார்கெட்டை கம்மி கம்மியாக பிரித்து பிரித்து படிங்க, ரிலாக்ஸாக படிக்கலாம். அதிகமாக வந்து உங்கள் தலையில் பாரத்தை வச்சா உட்காந்து நீங்கள் ஒரு ஒருத்தர் நடந்து போகிறாங்க, இந்தாப்பா நூறு கிலோ வெயிட்டு தலையில் வச்சுட்டு போனால் போக முடியுமா? போக முடியாது. நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒரு இருபது முப்பது கிலோ எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வாங்க, திரும்ப முப்பது கிலோ வச்சுட்டு வாங்க, திரும்ப முப்பது கிலோ வச்சுட்டு வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நூறு கிலோ எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். நீ நூறு கிலோவும் அட் டைமில் நீ வச்சுட்டு நீ தலையில் நடந்துட்டு போகிறீன்னா மூணாவது இடத்துல விழுந்துருவேன், மயக்கம் வந்துடும், எல்லாமே வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வரக்கூடிய நாட்கள் பயன்படுத்துங்க. ஸோ என்னென்னா, இந்த வாரத்தில் நான் இதை ப படிக்கிறேன், இதை முடிக்கிறேன், அடுத்த வாரத்தில் இதை படிக்க இதை முடிக்கிறேன், அதை மட்டும் அந்தந்த தாட்டுக்குள்ளே மட்டும் இருந்து அதை முடிக்கிறதுக்கு பாருங்கள். வேறு ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் திங்க் பண்ணாதீங்க. திங்க் பண்ணுறது வேஸ்ட்டு. திங்க் பண்ணுறதுனால ஏதாவது நடக்க போகுதா? ஒன்றும் நடக்காது. ஏதாவது நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது வழி கண்டுபிடிக்க போகிறீங்களா? ஒன்றும் இல்லை. இதை இந்த பாத்தில் தான் போயானுங்கிறது முடிவு. அப்போ அந்த பாத்தில் நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க, எதை பற்றி திங்க் பண்ணாதீங்க. வர்றது எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு போங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் தேவையானதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக முடிச்சுக்கிட்டே வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.